எனக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் வந்துடுச்சு. எதுவுமே பண்ணல. விரதம் இருந்து நேராக போய் சரண்டர் தான் அவர்கிட்ட, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. எனக்கு எங்கள் அப்பா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிறப்ப கோயம்புத்தூரில் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுறாரு, இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணுறாரு.
ம்.
என்னை வந்து திருச்செந்தூரில் முருகர்கிட்ட அங்கே வச்சு பிச்சை கொடுத்து வாங்குறாங்க. நல்லா எப்படி போய் அவர்கிட்ட நின்னா என்ன வேணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உடனே அவர் என்னென்ன பண்ணாருன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு அவ்வளவு பண்ணியிருக்காரு.
Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நான் வந்து பேட்டி எடுக்க போறவர் வந்து எங்க குடும்பத்தில் ஒருத்தர், உங்க குடும்பத்தில் ஒருத்தர். அதுவும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா சொன்னோம்னா நான் அவரை வந்து ரொம்ப செல்லமா டேடின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு நிறைய பரிணாமங்கள் இருக்கு அவருக்கு. ஒரு பெஸ்ட் தாத்தா, ஒரு பெஸ்ட் அப்பா, ஒரு பெஸ்ட் மாமனார், ஒரு பெஸ்ட் ஹியூமன் பீயிங்னு நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த விஷயத்த சொல்லுவேன். ஸோ அவருடைய ரியல் நேம் வந்து ரொசாரி. ஆனா நான் அவரை கூப்பிட போறது வந்து டேடி.
வணக்கம்.
சிறுவாபுரி முருகன் இருக்காரே, அவர்கிட்ட நான் சரண்டர் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அது எப்போ?
அதாவது ஒன்றும் சிம்பிள். நான் வந்து ஒரு 4 இயர்ஸ் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருச்சு. எதுவுமே பண்ணல. என் ஃப்ரெண்டு கம்பெனிக்கு போயிட்டேன், யாருக்குமே எதுவும் தெரியக்கூடாது அப்படின்ட்டு. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போது அவர் தான் இங்கேருந்து என்கிட்ட ஒன்றுமே இல்லை. காலையில் பஸ்ஸு 4 மணிக்கு எழுந்திரிச்சி கோயம்பேடு வந்து பஸ் ஏறுவேன். பஸ் ஏறி நேராக ரெட் ஹில்ஸ் போய் இறங்குவேன். ரெட் ஹில்ஸ்லேருந்து செவ்வாய்க்கிழமை தூரம் விரதம் இருந்து நேராக போய் சரண்டர் தான் அவர்கிட்ட, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒரு 10 லட்ச ரூபாய் கொண்டு வந்து என் கையில் கொடுக்குறான். அவன் நகை பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான். அது அடகு நகையை மீட்டு இது பண்ணுறது, அதை இதை நீ பண்ணு அப்படின்னு, இங்கே பண்ணு அப்படின்ட்டு. அப்பத்தில் ஆரம்பித்தேன். பைக்கை கொண்டு வந்து கொடுத்தான் எனக்கு. அது பைக்கில் போனதுக்கப்புறம் இன்றைக்கி காரில் போயிட்டுருக்கிறேன். இதெல்லாம் அவர் கொடுத்தது தான்.
ஏதாவது ஒரு ஸ்பெசிஃபிக் ஆச்சரியப்படுற இன்சிடென்ட் எங்களுக்காக ஷேர் பண்ண முடியுமாப்பா? ஏன்னா நானும் வந்து ஒரு தீவிர முருக பக்தை தான். நான் இன்னைக்கு நீங்க சொல்லும் போது எனக்கு
அதாவது இது எப்படின்னா, இன்னைக்கு நேரத்தில் நடந்தது இல்லை முருகர். எனக்கு வந்து எங்கள் அப்பா வந்து குழந்தை இல்லாமல் இருக்கு. எனக்கு எங்கள் அப்பா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிறப்ப கோயம்புத்தூரில் எங்கள் அப்பா ஒர்க் பண்ணுறாரு, இன்கம் டேக்ஸ் இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ணுறாரு.
ம்
அப்போ குழந்தை இல்லை அப்படிங்கிறப்ப பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, கருமத்தம்பட்டியில் ரோசரி மாதா சர்ச்சின்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் வேண்டிக்குவாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கணும்.
ம்
அப்படி வேண்டி பிறந்தவன் தான் நான். அதுதான் எனக்கு ரோசரின்னு பேர் வச்சது.
ம்
அதுக்கப்புறம் ஜாதகம் எழுதுறாங்க. ஜாதகம் எழுதுகிறப்ப வந்து திருச்செந்தூர் கோயிலில் பிச்சை கொடுத்து வாங்குங்க முருகர்கிட்ட அப்படின்னு. அப்போ என் ஜாதகத்தில் பேர் பிச்சையா, என் ஜாதகத்தில் என் பேர் பிச்சையா.
ஆஹா.
என்னை வந்து திருச்செந்தூரில் முருகர்கிட்ட அங்கே வச்சு பிச்சை கொடுத்து வாங்குறாங்க. முருகருக்கும் எனக்கும் உள்ள லிங்க் வந்து அப்போ இப்போ நேரத்து கிடையாது. அதுக்கப்புறம் நான் வார வாரம் ஹீரோ மேஸ்டிக் வச்சுருப்பேன். அப்போ ஊரில் வார வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் திருச்செந்தூர் போயிடுவேன் பைக்லேயே. அப்போ நான் படிச்சுட்டு இருக்கிற காலகட்டம் போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவேன் பைக்லேயே போயிட்டு. எங்கள் இதுலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான். ஸோ இப்படி ஒரு வெள்ளிக்கிழமை போயிட்டு வர்றப்போ தான் எங்கள் அக்கா மகா இறக்குறா.
கோயிலேருந்து வந்துட்டு இருக்கிறார், ஹெட்லைட் எரியல, டயர் பஞ்சர் ஆகுது, எல்லாம் காட்டுது நமக்கு. அன்னைக்கு பார்த்தா ஆக்சிடென்ட்டு இறந்துட்டார். ஸோ இந்த மாதிரி நிறைய இது வந்து எனக்கு நடந்திருக்கு. அதனால எனக்கு அவர் தான், அதில் எந்த டவுட்டும் கிடையாது.
நான் வந்து நிறைய பேர்கிட்ட நான் இன்டர்வியூ எடுக்கும்போது யாரு என்னன்றதெல்லாம் நான் பெருசா கேட்டுக்கிட்டது இல்லப்பா. ஆனா நீங்க எனக்கு என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு கனெக்டிவிட்டி, நான் யாரை இன்டர்வியூ பண்றேனோ யாரை மீட் பண்றேனோ அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில முருகனோட கனெக்டடாக தான் இருப்பாங்க. இன்னைக்கு நான் ஆக்சுவலா எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது எனக்கு உங்களை பத்தின பூர்வீகமோ எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா நீங்க நடுவுல சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்கு நான் அடடா அப்படின்னு நான் நினைக்கும் போதே நீ இந்த லிங்க்ல என்ன சேர்த்து விட்டியா முருகான்ற மாதிரிதான் எனக்கு மைண்ட்ல இருந்தது. பட் சொல்லும் போதே புல்லரிக்குது தான். பட் தெரியல எனக்கு முருகனுடைய அதிசயங்கள்ல இப்படி ஒரு அதிசயம் நடக்குமா, எதேர்ச்சியமா நடக்குமா அப்படின்றதும் எனக்கு தெரியல. அண்ட் அண்ணா நீங்க நடிக்கிற சீரியல்லையும் வந்து
ஆமாம், அவர் தான். நம்ம கையில் ஒன்றுமே கிடையாதுமா, எல்லாம் எங்கள் அப்பா சிறுவாபுரி முருகனுடைய செயல் தான் எல்லாம்.
ஆஹா நீங்களுமா?
உண்மையிலே சொல்லப்போனால் அவர் தான். ஆமாம், நான் எனக்கெல்லாம் அவர் தான். நான்லாம் எப்படி போய் அவர்கிட்ட நின்னா என்ன வேணும்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். உடனே அவர் என்னென்ன பண்ணாருன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு அவ்வளவு பண்ணியிருக்காரு. இதெல்லாம் அவருடைய செயல் தான், நம்ம செயலே கிடையாது. இந்த உலகத்தில் அசைகிற ஒவ்வொரு இதுவும் வந்து இயற்கையும் அவரும் இயற்கை தான், கடவுள் இயற்கை தான். எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான். நான் பெரியவன் நீ பெரியவன் சொல்லிக்கிற அளவுக்குலாம் இங்கே எதுவுமே கிடையாது. எவனுக்கும் எதுவும் உத்தரவாதமும் கிடையாது. இதெல்லாம் வந்து கடவுள் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பிளஸ்டு தான் நம்ம. இதுக்கு மேலே சொல்கிற வார்த்தைகளே கிடையாது. அந்த மாதிரி அமைஞ்சது நமக்கு எல்லாமே.
ஓகே, இது தோணிக்கிட்டே இருந்தது சார். என்னன்னா அதாவது ஓல்டு ஸ்கூல்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓல்டு ஸ்கூல்ல இருந்து வரவங்களுக்கு டிசிப்ளின் இருக்கும், ஒரு பிஹேவியரல் ஒரு விஷயம் இருக்கும், ஒருத்தங்களை எப்படி நடத்துறதுன்றது ஒண்ணு இருக்கும், கேட்கிற பணிவுல நம்ம எப்படி கேட்கணுன்றது ஒண்ணு இருக்கும்.
மரியாதை தான். ஹியூமன் பீயிங் நீங்கள் மதிக்க தெரிஞ்சுக்கணும். யாராக இருந்தாலும், அசிஸ்டன்ட் டேரக்டர் இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவனும் ஒரு ஹியூமன் பீயிங். அவனுக்கு பின்னாடி எவ்வளோ வலி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அவன் ஏதோ அவன் வேலைக்கு வரேன்னா, அதாவது அவனுடைய ஃபேமிலி ரன் ஆகணும், இதாகணும், இதுக்கு பின்னாடி நிறைய அவன் இன்னைக்கு முடிச்சா ஏதோ ஒரு 1000 ரூபா கிடைச்சதுன்னா அதை வச்சு நான் இது பண்ணணும், அப்படி தான் வந்து எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. அவனை போய் நீ போய் ஏதாவது ஒரு சுடு சொல்லிட்டேன்னா அந்த கர்மாவை நீ எங்கே போய் தொலைப்ப?
கரெக்ட்.
அது எவ்வளோ பெரிய கர்மா
ஆமா, அவன் வலிகள் என்னன்றது நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது. அவன் போய் தனியாக உட்காந்து அழுவான். அப்போ அந்த இதுக்கு நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும்.
ஆமா.
ஸோ மனிதனை மனிதனை மதிக்க கற்றுக்கோங்க.
எனிவேஸ், ஸோ ரொம்ப ரொம்ப நன்றிப்பா, நீங்க வந்து உங்களோட டைம் நீங்க எனக்கு கொடுத்ததுக்கு. All the very best யூப்பா.
Thank you, thank you, ரொம்ப நன்றி.
Thank you, ரொம்ப நன்றி.